Kamal Haasan, Rajini இவர்களை வச்சு கூட எடுக்கிறதுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்குது. விஜய் படங்கள் அப்படின்னு வர்றப்போ டீமை மாற்றுறதுக்கான ஒரு அவசியம் என்னவா இருக்குது?
அவங்களுடைய தலையீடு நிறையா இருக்கும். ஓப்பன் சொன்னால் அவங்களுடைய தலையீடு நிறையா இருக்கும். இப்போ லோகேஷோடைய டீம் அப்படின்னா லோகேஷ் வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறப்ப இருந்து இந்த டீம் ஃபாலோ பண்ணுறாங்க.
ம்.
இவருடைய பல்ஸ் என்னன்னு தெரியும், இவருடைய வேவ் லென்த் என்னன்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு வேவ் லென்த்தோட அமைஞ்சு படம் பண்ணுற எல்லாமே சக்ஸஸ் தான்.
பெரிய பெரிய டேரக்டர்ஸ் வந்து ஏடியா இருந்து வெளில வந்தவங்க படம் பண்ணி வெளியில் தெரியாமல் போகிறதுக்கு காரணம் என்னவான இருக்கு?
அஞ்சு பேர் அதிகபட்சம் ஆறு பேர் இருப்பாங்க.
ம்.
இன்னைக்கு குறைஞ்சபட்சம் பதினஞ்சு பேர் இருக்காங்க.
இந்த பதினஞ்சு ஏடிக்கும் முழுப்பட்ட விஷயங்களுமே தெரிலனா வெளியில் போய் கஷ்டப்படுவாங்கன்றது அவருக்கு தெரியும் தானே?
அவருக்கும் தெரியும் கஷ்டப்படுறாங்கிறதுக்கு அவருக்கு என்ன பொறுப்பேற்கணும். எஸ்ஏஎஸ்டி ஒர்க் பண்ணவர் தான் செந்தில்நாதன். அவர்கிட்ட அசிஸ்டண்டாக வேலை பார்த்தவர் தான் சங்கர். இப்போ சங்கர் எங்கே இருக்கிறாரு, செந்தில்நாதன் எங்கே இருக்கிறாரு? விஷயம் இருக்கு.
venket prabu ஒர்க் பண்ணவர் தான் பாரஞ்சித்.
venket prabu ஸ்டைல் வேறு, பாரஞ்சித்தோடைய ஸ்டைல் வேறு.
ம்.
அப்போ நீங்கள் யார்கிட்ட ஒர்க் பண்ணுறங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. இப்போ திறமை இருக்கா, கேமரா இருக்கா, ஃபோன் இருக்கா கூட போதும். ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிவிட்டு அதை போட்டு காமிச்சு அது ப்ரொடியூசர் பிடிச்சிடலாம் இன்றைக்கி ஈஸியாக.
G Cinema பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கிறேன்.
இப்போ நான் ஒரு ஒரு டேரக்டர்ஸ்க்குமே வந்து அவங்களோட படம் நல்லா அவுட்புட் வரணும்னா அவங்களோட டீம் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கலாகவும் சரி, க்ரியேட்டிவாகவும் சரி. க்ரியேட்டிவ் அப்படின்றப்ப அவங்களோட அசோசியேட்டு, ஏடிஸு இவங்கெல்லாம் ஒரு பக்கம் வருவாங்க. டெக்னீஷியன்ஸ்னால் கேமராமேன், எடிட்டர், ஸ்பாட் எடிட்டர் இவங்கெல்லாம் ஒரு பக்கம் வருவாங்க. அந்த ஒரு இடங்களை பார்க்கும்போது ஒரு பக்கம் nelsan அவருமே அவர் டீம் அப் வந்து மியூசிக் டைரக்டர் அனிருத்லேருந்து அவரோட கேமராமேன் வரையும் எப்பவுமே ஒரு ஃபிக்ஸில் இருப்பார். அந்த இடங்களில் தான் லோகேஷ் கனகராஜும் வந்து இருப்பார். அதுக்கு முன்னாடி இருந்து கே எஸ் ரவிக்குமார், பாலச்சந்தர், பா நம்ம பாக்கியராஜ், அதுக்கப்புறம் பாரதி ராஜான்னு சொல்லி இவங்களுமே ஒரு டீம் அப்லாம் இருந்தாங்க. அதை பற்றி கூட நம்ம லாஸ்ட்டாக பேசியிருப்போம்ல, அந்த ஒரு அட்டி பாய்ஸ் அவங்களோட டிஸ்கஷன் நடக்கும்னு பேசியிருப்போம். அதை தாண்டி இப்போ இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் பார்த்தா lokesh kanagaraj ஒரு பக்கம் அவரோட ஆத்மார்த்த கேமராமேனான கிரீஷ் கங்காதரனே, ஃபிலோமின் ராஜ், ஸ்டண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அன்பறிவு மாஸ்டர்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோரியோகிராஃபர்ஸு, அதுக்கப்புறம் காஸ்டியூம் டிசைனர், அவருக்குன்னே ஒரு டீம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்டிங், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்ட்லேயுமே ஒரு சில பேர் எப்பயுமே பிக் பண்ணி வச்சுக்குவார். அந்த ஏடி டீம்லேயுமே ரத்னகுமார், விஷ்ணு ஏதவன் சொல்லிட்டு ஒரு டீம் வச்சுருப்பார். இவங்க மூலமாக கொடுக்குற அவுட்புட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு பக்கம் மாநகரம், கைதி, இது மாதிரியான படங்கள். ஆனால் இங்கே வந்து எங்கே டீம் பிரேக் ஆகுதுன்னா ஒரு பக்கம் மாஸ்டர் வரும்போது பார்த்தீங்கன்னா விஜய் படங்களில் முதல்ல அவங்க டீம் பிரேக் ஆகிட்டு உள்ள நிறைய டெக்னீஷியன்ஸும் புது ஆக்டர்ஸும் உள்ளே வராங்க. மாஸ்டர் வந்து பேசப்படுற அளவுக்கு பெரிய ஹிட்டு கிடையாது. அதுக்கடுத்து தன்னோட பழைய டீமை வச்சு கமல்ஹாசனை வச்சு பயங்கர ஹிட்டு கொடுக்குறாங்க விக்ரம் அப்படிங்கிற ஒரு படத்தில். திரும்ப பழைய டீம் வச்சு அடுத்து லியோவுக்கு வராரு, அங்கே புது டீம் வருது. அதாவது விக்ரம்ல இந்த டீம்லாம் பிரிச்சுட்டு உள்ளே வந்து நிறைய டீம் வந்து புதுசாக வராங்க, நிறைய டெக்னீஷியன்ஸ் உள்ளே வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் கூலி படத்துக்கு லோகேஷ் வந்து அவரோட பழைய டீமை மறுபடியும் உள்ளே இழுக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா லோகேஷ் கூட அண்மையில் ஒரு ட்வீட் போட்டிருப்பார் கிரீஷ் கங்காதரனை welcome பண்ணி. அப்போது மற்ற அதாவது கமல்ஹாசன், ரஜினி இவர்களை வச்சு கூட எடுக்கிறதுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்குது. ஆனால் விஜய் படங்கள் அப்படின்னு வர்றப்போ டீமை மாற்றுறதுக்கான ஒரு அவசியம் என்னவா இருக்கு?
இல்லை, விஜய் மட்டும் கிடையாது, எல்லா பெரிய நடிகர்களும் எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஒரு பெரிய ப ப நடிகருடைய படத்துக்கு வந்து ஒரு டெக்னீஷியன் வந்து அந்த மேக்சிமம் வந்து அந்த நடிகர் தான் ஃபிக்ஸ் பண்ணுவார்.
ம்.
எனக்கு இந்த கேமராமேனை வச்சுக்கோங்க, இந்த ஆர்டிஸ்ட்டை போடுங்க, இந்த கேரக்டருக்கு இவரை போடுங்கன்னு டிஸ்கஸ் பண்ணுவாங்க.
ம்.
எம்ஜிஆர் காலத்தில் பாடல் முதல் கொண்டு அவர் தான் டிசைட் பண்ணுவார். ஒரு பாட்டு எழுதி கொண்டு போய் காமிச்சிட்டு ஒரு வாரம்லாம் ஒரு பாட்டுக்காக உட்காந்துருக்க கதையெல்லாம் நிறைய சொல்கிறாங்க.
சரி.
ஒரு வாரம்லாம் வந்து ஒரு ஒரு பாட்டு வந்து அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாமல் பல கவிஞர்களை மாற்றி மாற்றி எழுதிக்கிட்டே இருப்பாங்களாம் லிரிக்ஸ்க்கு.
லிரிக்ஸு. ம்.
ஏன்னா பாட்டு வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது.
ம்.
அந்த மாதிரி பெரிய நடிகர்களுடைய படங்களுக்கு அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் நிறையா இருக்கும், அவங்களுடைய தலையீடு நிறையா இருக்கும். அப்புறம் சொன்னால் அவங்களுடைய தலையீடு நிறையா இருக்கும். இப்போ பாலச்சந்தர் படம் ரஜினிகாந்த் பண்ணுறாருன்னா அங்கே பெருசாக ரஜினிகாந்தோட தலையீடு இருக்காது. ரஜினிகாந்த் படம் ஒரு புது ப்ரொடியூசர் அப்படின்னா அவருடைய தலையீடு இருக்கும். இந்த கேமராமேனை போட்டுக்குங்க, இந்த ஹீரோவை போட்டுக்குங்க, இந்த ஹீரோயினை போட்டுக்குங்க அப்படின்னு. இப்போ விஜயகாந்த் படத்துக்குலாம் பெரும்பாலும் படத்துக்கு பார்த்தீங்கன்னா ராஜராஜன் ஒரு கேமராமேன் இருப்பார்.
ம்.
நிறைய ஹிட் படங்களுக்கு ராஜராஜன் தான் விஜயகாந்த் படத்துக்குரிய கேமராமேன். அவர் விஜயகாந்துடைய ராவுத்தர் ஃபிலிம்ஸ் பண்ணுற படமாக இருக்கட்டும், இல்லை மற்ற படங்களாக இருக்கட்டும். ஏன் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு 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 அட்டாச்மெண்ட் ஆகுது. இணைய வந்து இவர் அழகாக காப்பார்.
வேவ் லென்த்து.
வேவ் லென்த்தை காட்டிலும் அந்த ஒர்க்கு அவங்களுக்கு பிடிக்கும்.
ம்.
ராஜராஜனை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த ஷார்ட் உடனே எடுத்துருவோம் அப்படின்னே லைட்டு ஸ்டாண்ட் இருக்கான்னு டக்குன்னு ரஷ்யன் பிடிச்சி கையில் பிடிச்சி லைட்டை வச்சுக்கிட்டு டக்குன்னு எடுத்துகிட்டு வரான். அந்த அந்த ஒரு ஸ்பீடு. ரெண்டாவது என்னைய வந்து அந்த ஃப்ரேம் நல்லா காட்டுவார் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதெல்லாம் வந்து ஒரு இது. ரெண்டாவது ஒரு வேவ் லென்த், எல்லாம் எல்லாம் ஒரே மாதிரியான வேவ் லென்த். இப்போ லோகேஷோடைய டீம் அப்படின்னா லோகேஷ் வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறப்ப இருந்து இந்த டீம் ஃபாலோ பண்ணுறாங்க.
ம்.
ஃபிலாமினா இருக்கட்டும், அந்த கேமராமேனாக இருக்கட்டும், அந்த ஏடியா இருக்கட்டும், எல்லா ரூமில் இருக்கணும்னு உட்காந்துட்டு ஆரம்பத்தில் அப்போ இந்த இவருடைய பல்ஸ் என்னன்னு தெரியும், இவருடைய வேவ் லென்த் என்னன்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு வேவ் லென்த்தோடு அமைஞ்சு படம் பண்ணுற எல்லாமே சக்ஸஸ் தான். இது லோகேஷ் மட்டும் கிடையாது. அது வந்து ஒரு அந்த டீம் உடையிறப்ப என்னென்னா ஒரு சின்ன ஜர்க் வரும். இளையராஜாவை எடுத்து பாரதிராஜா எடுத்துன்னா பாரதிராஜா, இளையராஜா, வைரமுத்து, இந்த கண்ணன் அப்படின்னு ஒரு செட்டப் இருக்கும்.
ம்.
என் கண்ணுக்கு இனிய கண்ணன், நான் கேமராவை எடுத்துகிட்டு போகிறவில்லை, என் கண் கண்ணனின் இரண்டு கண்களை எடுத்துகிட்டு போகிறேன் பாரு பாரதிராஜா அப்படின்னா அந்த ஒரு ஒரு டீம். அப்போ இப்போ என்னென்னா அவங்க கூட தொடர்ந்து பயணம் பண்ணுறப்ப இந்த லொக்கேஷன் இவருக்கு பிடிக்கும், இந்த லொக்கேஷன் ஒரு க்ளோஸ்அப் வச்சு அவர் விரும்புவார், இந்த லொக்கேஷனை வந்து ஒரு ஃபுல் ஒயிட் காமிக்கணும், அந்த அந்த ஃபுல் இது அட்மாஸ்பியரை காமிக்கணும், இந்த சீனை இவர் தான் இப்படி தான் ஓப்பன் பண்ணுவார், இந்த சீனை எப்படி கட் பண்ணுவாருன்னா அந்த எடிட்டருக்கு தெரியும். ஒரு சீன் எடுத்துகிட்டு போய் போட்டாங்கன்னா ஓகே இந்த சீன் ஆஃப் வேலேருந்து கட் பண்ணுவோம், அவர் கட் பண்ணால் இவருக்கு பிடிக்கும் அப்படின்னு தெரியும். அப்போ வந்து அங்கே வேலையை செய்யக்கூடிய நேரமும் கம்மியாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சீன் எடுக்கிறாங்க, ஒரு கார் வருது, இறங்குறாரு, உள்ளே போகிறாரு, ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு சீன் இருக்குது அப்படின்னா இந்த சீனை வந்து காரை வந்து ஃபுல் லென்த்து காட்ட வேணாம், ஆஃப் வேல மட்டும் காட்டுவோம், இல்லை கார் டோர் திறந்த மட்டும் காட்டலாம், இல்லை உள்ள என்ட்ரி மட்டும் காட்டலாங்கிறத எடுத்துருவாங்க. ஆனால் அங்கே டிசைட் பண்ணி இதை இந்த மாதிரி வச்சுட்டோம்னா இவருக்கு பிடிக்கும், இதுக்கு முன்னாடி ஒரு சீன் என்ன வருது, பின்னாடி என்ன சீன் வருதுங்கிறதெல்லாம் எடிட்டருக்கு தெரியும். அப்போ இதே மாதிரி கட் பண்ணிடுவாங்க, ஆட்டோமேட்டிக் கட் பண்ணிடுவாங்க. லோகேஷோட ஸ்டைல் இதுதான், இந்த மாதிரி கட் பண்ணணும். பாரதிராஜா ஸ்டைல்னு பார்த்தீங்கன்னா பாடலில் பார்த்தீங்கன்னா இந்த பூ ஆடுற மாதிரி இருக்கும், ப்ரொஃபைலில் சிரிக்கிற மாதிரி இருக்கும், கையை வைக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இதெல்லாம் ஷார்ட்ஸில் அங்கே ஒரு பாட்டில் அங்கங்கே ஷார்ட்ஸாக வரும். இதெல்லாம் வந்து அந்த எடிட்டரே பண்ணிடுவார், இவருடைய ஸ்டைல் இதுதான், இவருக்கு தான் பிடிக்கணும். அந்த மாதிரி ஒரு வேவ் லென்த்தில் அமையிற ஆட்கள் வந்து சேர்ந்து படம் பண்ணுறப்ப அது ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அதுக்கு உதாரணம் நிறைய பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க.
ம்.
பி சி ஸ்ரீராம், இளையராஜா, மணிரத்னம் இந்த காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள்.
கண்டிப்பா.
பாரதிராஜா, இளையராஜா, வைரமுத்து இந்த மாதிரி காம்பினேஷன். இந்த மாதிரி ஒரு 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 காலகட்டங்களில் ஒரு ஒரு டீம் ஃபார்ம் ஆகும். அவங்க சேர்ந்து பயணம் பண்ணுறப்ப அது பெரிய வெற்றி படமாக அமையும். அதே மாதிரி தான் லோகேஷ்க்கும்.
இப்போ நான் இந்த ஒரு டீம் அப் வந்து பிரியுதுல, அது வந்து மாஸ்டருக்கும் சரி, லியோவுக்கும் சரி, நம்மளுக்கே தெரியும். இப்போ லோகேஷ் எடுத்த படங்கள்லேயே அதிக கலவை விமர்சனங்களுக்கு உள்ளான படங்கள்லாம் எது நீங்கள் சொல்லுவீங்க?
லியோ மாஸ்டர் தான்.
ஸோ அப்போ அங்கே தானே டீம் உடையுது. இப்போ இதுக்கான ரெஸ்பான்சிபிளாக அவங்க ஏற்றுப்பாங்களா? இப்போ லோகேஷ் அவர்களுமே சொல்லுவார், அந்த இடத்துல டீம் பிரிஞ்சதே எனக்கு பாதி இதாகிடுச்சு அப்படின்னு.
அதனால தான் கூலியில் அதே டீமை கொண்டு வந்திருக்காரு.
ம்.
சன் பிக்சர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருப்பாங்க.
சரி.
இந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் கேமராமேன் போடுங்க, இந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் எடிட்டர் போடுங்கன்னு அவங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருப்பாங்க.
ம். ம்.
அதேமாரி காம்ப்ரமைஸ் பண்ணி எனக்கு இந்த டீம்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும், நான் வந்து ஒரு ஐம்பது நாளில் பிடிக்க வேண்டியது ஒரு நாற்பது நாளில் முடிச்சிருவேன், வேலை எனக்கு ஈஸியாக நடக்கும்.
ம்.
இப்போ நான் ஒரு ஒரு அந்த வேறு ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு ஷெடியூல் போட்டிருக்கிறான், ஒரு நாளைக்கு ஒரே நாளில் ரெண்டு ஷூட் போட்டிருக்கான் அப்படின்னா, இப்போ ரத்னகுமார் மாதிரி ஆட்கள் இருந்தாருன்னா இந்த போர்ஷன்லாம் நீ எடுத்துக்கிட்டு அவர் ஹீரோ இல்லாமல் மற்ற போர்ஷன்லாம் இருக்கும்.
ம்.
ஒரு இன்டீரியர் ஷாட் எடுக்க வேண்டியது இருக்கும், ஒரு ஒரு ஃபோன் ஒரு போர்டு எடுக்க வேண்டியது இருக்கும், இல்லாட்டி ஒரு ஃபோன் கால்ஸ் வர்றதை ஒரு கை மட்டும் எடுக்க வேண்டியது இருக்கும், இல்லை ஒரு காரில் இருந்து இறங்க, இந்த மாதிரியான சின்ன சின்ன ஷார்ட்ஸ்லாம் இருக்க வேண்டியது இருக்குது. அது மாதிரி படம் சீக்கிரம் முடியணும்னா அந்த மாதிரி ஏடியோ யாரோ அசோசியேட் டேரக்டர் யாரோ வச்சு நீங்கள் அந்த ஷார்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருங்க, நான் இந்த இந்த போர்ஷன் நான் எடுக்கிறேன் அப்படின்னு அவங்க பிரிச்சுக்கிடுவாங்க. இந்த மாதிரி இதுக்கு ஆட்கள் ஒரே வேவ் லென்த்தில் உள்ள ஆட்கள், இவரை பற்றி தெரிஞ்ச ஆட்கள், கூட பயணம் பண்ண ஆட்கள் இருந்தாங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்போ வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. இல்லை இந்த டெக்னீஷியனை வச்சுக்கோங்கன்னு அந்த ப்ரொடியூசர் சொல்கிறப்ப, இல்லை இல்லை இவங்கெல்லாம் இருந்தால் நான் இவ்வளோ நாளில் முடிச்சிருவேன், எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் கொடுங்கன்னு கேட்பாங்க.
ம்.
அப்போ சில ஹீரோஸ், பெரிய ஹீரோஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை இந்த கேமராமேன் வச்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்சவர், என்னைய கொஞ்சம் அழகாக காட்டுவார், சீக்கிரம் முடிஞ்சிடும், ஃபாஸ்ட்டாக இருக்கும் அப்படிம்பாங்க. இல்லை அந்த நேரத்தில் ஆர்கியூ பண்ணுவாங்க, இல்லை வேணாம் சார் இந்த மாதிரி இருக்கும் இந்த மாதிரின்னு. அப்புறம் காம்ப்ரமைஸ் பண்ணி ஒத்து போயிடுவாங்க. அப்போ இந்த கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு முன்னாடி ரெண்டு மூணு படங்களை ஒரு சென்டிமெண்ட்டாகவும் சில பேர் பார்ப்பாங்க. சினிமாவில் அதுவும் ஒன்று இருக்குது. சென்டிமெண்ட் வந்து சினிமாவில் ஒரு பெரிய விஷயம், தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்.
கண்டிப்பா. தவிர்க்க முடியாத ஒண்ணு.
ஒரு படத்தில் யார் கடைசியில் பூஜையில் தேங்காய் உடைக்கிறானோ அந்த படம் ஹிட்னு வச்சுங்க, அந்த ப்ரொடக்ஷனால் தேடுவாங்க, படம் முடிகிறப்ப பூ தேங்காய் உடைக்கிறானா தூக்கிட்டு வான்னு.
ம். <laughs> ம்.
ஒரு படத்தில் ஒரு ஒரு பூஜை பண்ணுற மாதிரி ஐயர் நடிச்சிட்டாருன்னா அந்த எல்லா படத்துக்கும் அவர் வேணும் அப்படிம்பாங்க. ஒரு படத்தில் ஒரு போலீஸ் ட்ரெஸ் போட்டு ஒரு சீன் வந்துட்டாருன்னா அந்த படத்தை ஆளை தேடுவாங்க. அது மாதிரி சென்டிமெண்ட்டும் ஒன்று இருக்குது. ரெண்டாவது ஒரே வேவ் லென்த்து, அது ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிகள் ஏற்றுக்கிறாம போகிறப்ப இந்த மாதிரியான ரிசல்ட் வரும். அடுத்தடுத்த படங்கள்ல அவங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த ஆட்களை கூட்டு வர்றதுக்கு வழி பண்ணுவாங்க.
ஓகே. இப்போ ஏடிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்கள் இருக்குது. இந்த ஏடிஸோட லைஃப் அப்படின்னு நான் வந்து லோகேஷ் கிட்ட ஏடியா சேர்ந்திருக்கேன், நான் வந்து முருகதாஸ்கிட்ட ஏடியா சேர்ந்திருக்கேன், நான் nelsan ஏடியா சேர்ந்திருக்கேன்னு சொல்லி எப்போதுமே அவங்களுக்கு கீழே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஒரு குரூப் இருப்பாங்க. கிட்டத்தட்ட இப்போ லோகேஷ் கனகராஜ்கிட்ட ஒரு மூணு படங்கள் ஒரு ஆறு வருஷமாக ஏடியா இருக்கவங்க வெளியில் வந்து படம் பண்ணிட்டாங்களான்னு கேட்டால் படம் பண்ணியிருக்காங்க, ஆனால் வெளியிலே தெரில. இது not only Lokesh Kanagaraj, பெரிய பெரிய டேரக்டர்ஸ்ட்டு வந்து ஏடியா இருந்து வெளில வந்தவங்க படம் பண்ணி வெளியில் தெரியாமல் போகிறதுக்கு காரணம் என்னவான இருக்குது?
இல்லை, முதல்லலாம் வந்து ஏடினா ஒரு அஞ்சு பேர், அதிகபட்சம் ஆறு பேர் இருப்பாங்க.
ம்.
இன்றைக்கி குறைஞ்சபட்சம் பதினஞ்சு பேர் இருக்காங்க ஒரு டைரக்டர்.
ஒரு டைரக்டருக்கு.
பதினஞ்சுங்கிறது கம்மி.
ம்.
அப்போ இவங்க என்ன நடக்குதுன்னே தெரியாது. இப்போ வந்து இப்போ அஞ்சு பேர் இருக்கிற ஒரு ஏடியா இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, காஸ்டியூம் ஒருத்தர் இருப்பார், கண்டினியூட்டி ஒருத்தர் இருப்பார், ரிப்போர்ட் ஒருத்தர் எழுது, ஆர்டிஸ்ட்டை ஃபாலோ பண்ணு, அட்மாஸ்பியர் கிளியர் பண்ணு, கிளாப் அடின்னு இருப்பாங்க. ஆறு பேர் பிரித்து கொடுத்துருவாங்க வேலை.
ம்.
இப்போ இந்த ஆறு பேருக்குமே எல்லாமே தெரியும். இதுக்கு மேலே ரெண்டு அசோசியேட் டேரக்டர் இருப்பார், அவர் தான் ஸ்டோரி டிஸ்கஷன் அதுக்குன்னு உட்காந்துருப்பார், அவர் தான் டயலாக் சொல்லிக் கொடுப்பார், மற்ற விஷயங்கள் தெரியும். இந்த ஆறு பேருக்குமே படத்தினுடைய இன் அண்ட் அவுட் தெரியும்.
கண்டிப்பா.
ஒரு கதையை ஒரு டிஸ்கஷன்லேருந்து, ஸ்கிரிப்ட் பண்ணுறதுலேருந்து, அதை ஷார்ட்டு பிரிக்கிறதுலேருந்து, பிரேக் டவுன் போகிறதுலேருந்து, காஸ்டியூம் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே தெரியும்.
க்ரௌட் மேனேஜ்மெண்ட்லேருந்து.
கடைசியாக வந்து ப்ரொடக்ஷன் வரைக்கும் தெரியும் எவ்வளோ பேட்டா கொடுக்குறாங்கன்ற முதற்கும் இந்த ஆறு பேருக்கு தெரியும்.
ம்.
இந்த பதினஞ்சு பேர் இருபது பேரை நீங்கள் கொண்டு வந்து திருப்பி ஏடியா போட்டிங்கன்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் பிரித்து விட்றாங்க. நீங்கள் வந்து எடிட்டிங் பாருங்கள், நீங்கள் டப்பிங் பாருங்கள், நீங்கள் வந்து காஸ்டியூம் பாருங்கள், நீங்கள் கம்யூனிட்டி பாருங்கள், நீங்கள் விஎஃப்எக்ஸ் பாருங்கள் அப்படின்னு போனப்போ படம் என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. அதுதான் ஒரு சிக்கல் வருது.
ம்.
இப்போ இந்த ஆறு பேர் ஒர்க் பண்ணாலுமே அந்த ஆறு பேர் படத்தினுடைய ஏ டு செட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த பதினஞ்சு பேருக்கு என்ன என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரியல. அது ஒரு ரீசன். ரெண்டாவது, ஒரு படம் வந்து யார்கிட்ட இருந்து வெளியில் வந்து சக்ஸஸ் ஆகிறாங்கிறது மேட்டர் கிடையாது. அவங்களுடைய பர்சனல் இன்புட் என்ன இருக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. முந்தையெல்லாம் இந்த டேரக்டர் இருந்து வந்த படங்கள் மன்னவர் இப்படிலாம் படம் பண்ணிடுவாங்க, பாரதி ராஜாட்ட இருந்து வந்தவர் தான் பாக்யராஜ், பார்த்திபன்னா இருக்கட்டும் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் போடுவாங்க.
ம். ம்.
ஆனால் யாருமே சம்மந்தமே இல்லாமல் எஸ்எஸ்சிலேருந்து வந்து தான் ஒரு பிரமாண்டமாக டேரக்டர் ஆனார் சங்கர். எஸ்எஸ்சி அந்த மாதிரி பேட்டர்ன் டேரக்டரே கிடையாது.
கிடையாது. ஆமா.
ஆனால் அங்கேருந்து ஒரு பெரிய டேரக்டர். மணிவண்ணன்ட்டு வந்தவர் தான் சுந்தர்சி. மணிவண்ணன் கலவையாக படங்கள் பண்ணக்கூடியவர், எல்லாம் பண்ணுவார், காமெடி பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார்.
ஆமா. அரசியல் சட்டையர் பண்ணக்கூடியவர்.
ஆனால் படம்னு பார்த்தீங்கன்னா காமெடி டேரக்டராக வந்து நிற்கிறார் சுந்தர்சி. அப்போ யார்கிட்ட ஒர்க் பண்ணுறோங்கிறது விஷயம் விஷயம் கிடையாது. ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த கிராஃப்ட் தெரியும். ஒரு காட்சியை எத்தனை ஷாட்டில் எடுக்க போகிறோம், எப்படி அதை கன்வே பண்ண போகிறோம் அப்படிங்கிற பேசிக் கற்றுக்கலாமே ஒழிய கதை அவர் தானே பண்ணும், ஸ்கிரிப்ட் அவர் தானே பண்ணும்.
ம்.
அப்படிங்கும்போது தனிப்பட்ட திறமை தான். ஒரு யார்கிட்ட ஒர்க் பண்ணுறோங்கிறது ஒரு அடிப்படையை கற்றுக்கிறதெல்லாம் ஒழிய நீங்கள் எப்படி க ப்ரெசென்ட் பண்ணுறீங்கிறது உங்களுக்கு தனிப்பட்ட இது. ஒரு கேமராமேன்ட்ட ஒருத்தர் இருக்காருன்னா அவர்கிட்ட கற்றுக்கிற விஷயங்கள் நிறையா இருக்கும், அவருடைய ஸ்டைல் நிறையா இருக்கும். பிசி ஸ்ரீராம்கிட்ட ஒரு பத்து பேர் வேலை பார்த்தாங்கன்னா பத்து பேர் பத்து பெரிய கேமராமேன்ஸ், திருவா இருக்கட்டும், ராம்ஜியா இருக்கட்டும், பாலமுருகனாக இருக்கட்டும், எல்லாருமே இன்னைக்கு வந்து சொல்லக்கூடிய பெரிய கேமராமேன்ஸாக இன்டர்நேஷனல் லெவலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
இன்டர்நேஷனல் லெவலில் ஒர்க் பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
அப்போ அவங்கள்ட்ட வந்து அவங்கள்ட்ட அவங்க அந்த ஸ்டைல் இருக்கும். ஜீவாவாக இருக்கட்டும், எல்லாமே அந்த பிசி சாருடைய அந்த டச் இருக்கும், ஸ்டைல் இருக்கும். ஆனால் அதே மாதிரி டேரக்டர்கிட்ட இருந்து வந்தவங்கன்னா பாரதிராஜா இருந்து வந்திருக்காங்கன்னா அவர் கிராம படங்கள் தான் பண்ணல. பாரதிராஜா இருந்து வந்த பாக்யராஜ் தான் அவருடைய அப்ரோச்சே வேறு, அவருடைய ஸ்கிரிப்டே வேறு, அவருடைய ஸ்டோரி டெல்லிங்கே வேறு, அவருடைய ஸ்டைலே வேறு, அப்படி போயிடுச்சு. அவர்கிட்ட இருந்து வந்த பாக்யராஜிட்ட இருந்து வந்த பார்த்திபன் அவர் ஒரு ஸ்டைலில் படம் பண்ணுறாரு.
ம்.
அப்போ யார்கிட்ட இருக்கிறோங்கிறது முக்கியம் கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை என்ன இருக்குது, அவங்க அதை எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க, கரண்ட்டில் என்ன இருக்குது, எதை தொட்டால் படம் ஓடுங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அது தனிப்பட்ட திறமை தான்.
இப்போ நான் இது மாதிரியான விஷயங்களுக்குமே இப்போ லோகேஷ் கனகராஜுக்கெல்லாம் தெரியும்ல, நம்மகிட்ட ஒரு பதினஞ்சு ஏடி இருக்காங்க. இந்த பதினஞ்சு ஏடிக்கு முழுப்பட்ட விஷயங்களுமே தெரிலனா வெளியில போய் கஷ்டப்படுவாங்கன்றது அவருக்கு தெரியும் தானே?
அவருக்கும் தெரியும் கஷ்டப்படுறாங்கிறதுக்கு அவருக்கு என்ன பொறுப்பேற்க முடியும்?
ம்.
இப்போ நம்மகிட்ட வந்து கற்றுக்குறாங்க, வெளியில் போய் அதை எப்படி அவங்க எப்படி தானே ப்ரெசென்ட் பண்ணுறாங்க, அதுக்கு இவர் என்ன பொறுப்பாக முடியும்? இவர் என்கிட்ட வர்றீங்க, நான் கற்ற என்கிட்ட க என்கிட்ட கற்றுக்குறீங்க, வெளியில் போகிறீங்க, அதை நீங்கள் எந்த எந்த மாதிரி சைக்கிள் ஓட்ட கற்றுட்டு நீங்கள் சைக்கிளை வந்து ஹைவேஸில் ஓட்டுறீங்களா, இல்லை பிளாட்ஃபார்ம்லேயே ஓட்டுறீங்களா, இல்லாட்டி உருட்டிகிட்டே போகிறீங்களாங்கிறதெல்லாம் அவங்க திறமை தானே. சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்துறாரு.
அவங்க விருப்பம்.
ஒரு கார் டிரைவிங் ஸ்கூலுக்கு போகிறோம், கார் ஓட்ட கற்றுக்குறோம். அதை நம்ம வந்து கார் ரேசர் ஆகிறோமா, இல்லை வந்து காரை வந்து சந்துக்குள்ளேயே ஓட்டிகிட்டு இருக்கோமா, காரை வந்து ஓட்டாமல் இருக்கிறோமாங்கிறதுலாம் அவங்களுடைய திறமை தானே. ஒரு கிராஃப்டை கற்றுக்குறாங்க, ஒரு காட்சியை எப்படி எடுக்குங்கிற ஒரு பேசிக் கற்றுக்குருவாங்களோ ஒழிய அடுத்தடுத்து ப்ரெசென்ட் பண்ணுறது அவங்களுடைய திறமை தானே. அதை தான் அதுக்கு டேரக்டர் எப்படி பொறுப்பாக முடியும்?
இப்போ ரீசெண்டான என் ஃப்ரெண்டு வந்து ஒரு பையன் ஏடியா இருக்காரு. அவர் சொல்லியிருந்தார், சுதா கொங்காரா வந்து ஒரு படத்துக்கு ஒரு டீமை தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. அடுத்த படம் வந்து அவங்க சைன் பண்ணி அடுத்த படத்துக்கு மூவ் ஆகும்போது இந்த டீம் அப்படியே அவங்க வந்து விட்டுட்டு வேற வேற ஆட்கள்கிட்ட போய் சேர்ந்து கொஞ்சம்.
ஹெச் வினோத் அதான் பண்ணுறாரு.
ம் ஆமாம், ஹெச் வினோத் தான். ஸோ இதுவுமே ஒரு ஹெல்த்தியான விஷயம் தானே இது ஆக்சுவலாக.
ஆமாம், அடுத்த சாயல் வந்துடக்கூடாதுன்னு பார்க்குறாங்க.
ம்.
இப்போ நம்ம முதல் படத்தில் ஒர்க் பண்ணவங்களுக்கு நம்ம இந்த படத்தில் ஒர்க் பண்ண மாதிரி ஆட்களுடைய சாயல் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது எனக்கு என்ன என்னை பொறுத்தவரைக்கும் அது தப்பு.
தவறு.
ஏன்னா ஒரு ஒரு டீம் உங்களுக்கு உங்கள் உங்களுடைய வேவை பிடிச்சி ஒர்க் பண்ணிட்டாங்க, ஒர்க் பண்ணியிருக்காங்க.
சக்ஸஸ்க்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க.
அடுத்து ஒர்க் பண்ணுறப்ப உங்களுடைய இது தெரியும் உங்களுக்கு. அப்படிங்கும் போது இன்னும் கூடுதல் எஃபெக்ட் தான் கிடைக்கும் அந்த அடுத்த படத்துக்கு. அதை நீங்கள் அமுச்சிட்டு புதுசாக ஒரு டீமை கொண்டு வந்து நீங்கள் போட்டு பண்ணுறப்ப எல்லாமே உங்களுக்கு டிலே ஆகுங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்களுடைய ஸ்டைல் அவங்க கற்றுக்கிறதுக்கு பத்து பத்து இருபது நாளைக்கு மேலே ஆகும். உங்களுடைய வேவ் லென்த்தை பிடிக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகும். அப்படிங்கிறதுல அது தவறான விஷயம் தான். அது இப்போ ஒரு ஸ்டைலாக பண்ணுறாங்க.
ம்.
அது எதுக்காக பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ அது ஒரு ஸ்டைலாக பண்ணுறாங்க. இப்போ
இப்போ நான் டைரக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா டீம் ஏ டீம் பின்னு சொல்லிடலாம். ஒரு பக்கம் டீம் ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம lokesh kanagaraj, Pradeep Ranganathan, nelsan இவங்கெல்லாம் டீம் ஏல வந்துடுவாங்க. டீம் பியில் பார்த்தீங்க அப்படின்னா பாலா, நம்ம ராம்குமார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஷ்கின்னு, இவங்கெல்லாம் டீம் பியில் இருக்கக்கூடிய அந்த ஃபிலாசபிக்கல் டைரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இவங்கக்கிட்ட ஏடியா இருக்கவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா பெருமளவில் வெளியில வந்து ஷைன் பண்ணாங்களான்னு கேட்டால் பெருமளவில் கிடையாது. ஆனால் ஓரளவு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடங்கள்லேயே வித்தியாசப்படுது இல்லை
அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், யார்கிட்ட ஒர்க் பண்ணுறோங்கிறது முக்கியமே கிடையாது.
ம். உன்னோட இண்டிவிஜுவாலிட்டி.
இண்டிவிஜுவாலிட்டியை எஸ்ஏஎஸ்டி ஒர்க் பண்ணவர் தான் செந்தில்நாதன். செந்தில்நாதன் ஒரு டேரக்டர் இருந்தார்.
ம்.
நிறைய குடும்ப படங்கள், சின்ன சின்ன படங்கள் பண்ணார். இப்போ டிவி சீரியல் நடிச்சிட்டு இருக்காரு.
ம்.
பூந்தோட்ட காவல்காரர்கள் அவர் தான் டேரக்டர்.
சரி.
அவர் எஸ்எஸ்சியோடைய அசோசியேட்.
ம்.
அவர்கிட்ட அசிஸ்டண்டாக வேலை பார்த்தவர் தான் சங்கர். இப்போ சங்கர் எங்கே இருக்கிறாரு, செந்தில்நாதன் எங்கே இருக்கிறாரு? ரெண்டு பேரும் ஒரே இடத்துல கற்றுக்கிட்டாங்க.
அப்போ அவருடைய இண்டிவிஜுவ இண்டிவிஜுவாலிட்டி தானே. யார்கிட்ட ஒர்க் பண்ணுறங்கிறது மேட்டர் கிடையாது, அவங்களுடைய திறமை என்னங்கிறது தான் விஷயம் இருக்குது.
venket prabu work பண்ணவர் தான் பாரஞ்சித்.
ஆ venket prabu ஒர்க் பண்ணால் venket பிரபுடைய ஸ்டைல் வேறு, பாரஞ்சித்துடைய ஸ்டைல் வேறு.
ம்.
அப்போ கற்றுக்கிறதுங்கிறது வேறு, அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறதுங்கிறது வேறு.
ம்.
நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கிறோம், அதை நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோங்கிறது வேறு. அது தனிப்பட்ட இண்டிவிஜுவாலிட்டி என்றைக்கும் இழந்துடக்கூடாது. இப்போ நீங்கள் யார்கிட்ட இருக்குங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீ இன்னைக்கு இன்றைக்குள்ள காலகட்டங்களில் யார்கிட்ட இருக்குங்கிற அவசியமும் கிடையாது. நீங்கள் திறமையான ஆளாக இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கி படம் எடுப்பது எப்படிங்கிறதுலாம் வந்து இன்றைக்கி வந்து நிறையா வந்துருச்சு.
யூடியூப் வந்துருச்சு, இன்ஸ்டா வந்துருச்சு, புக் வந்துருச்சு.
யூடியூப் வந்து படம் வந்துருச்சு. இந்த இளன்லாம் சமீபத்தில் ஸ்டார் பண்ண இளன்லாம் பெருசாக யார்ட்டையும் ஒர்க் பண்ணல.
ஆமா.
அதெல்லாம் கேட்டாலாம் நான் புக்கு படித்து தான் டைரக்ட் பண்ணேன் அப்படின்றாரு. இன்றைக்கி அந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா வந்துச்சு. அந்த காலத்திலேயே மணிரத்னம் யார்கிட்ட ஒர்க் பண்ணால் ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுத்த ஒரு டேரக்டர் அப்படிங்கும் போது அவர் அவர் யார் ஸ்டைல் வந்துச்சு அவருக்கு. அதே பிறகு அதை வந்து சாம்பிள் எடுத்துகிட்டு ஒரு கும்பலில் படம் பார்க்க தெரிஞ்சுட்டு இருந்தா நல்லா இருந்துச்சு.
<laughs>
நான் யார்ட்டையும் ஒர்க் பண்ணாமல் டேரெக்டாக படம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு ஒன்றும் நான் போன கும்பல்லாம் நிறையா இருந்துச்சு.
ம்.
அது கடைசியில் பேர் அங்கே பல ஊரில் இருக்காங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்கானுங்க.
<laughs>
அந்த மாதிரி ஆட்களும் இருந்திருக்கு. அப்போ நீங்கள் யார்கிட்ட ஒர்க் பண்ணுறங்கிறது ஒரு விஷயமே கிடையாது இப்போதைக்கு. இப்போதைக்கு யார்கிட்ட ஒர்க் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. திறமை இருக்கா, கேமரா இருக்கா, ஃபோன் இருக்கா கூட போதும். ஒரு விஷயத்தை நீங்கள் கன்வே பண்ணி ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிவிட்டு அதை போட்டு காமிச்சு அது ப்ரொடியூசர் பிடிச்சிடலாம் இன்றைக்கி ஈஸியாக. அதுக்கு உங்கள் திறமை தான் முக்கியம். இன்றைக்கி வந்து உங்களை உங்கள் திறமையை காமிச்சிக்கிறதுக்கு நிறையா தளங்கள் இருக்குது. முந்தையெல்லாம் ஏடியா இருக்கிறப்ப ஏ கடைசி ஏடியா இருந்தால் வச்சுங்க, அவனை எடிட்டிங் ரூம்லேயே போகிறதுக்கு ஒரு நாலு படம் ஆகும், மூணு படம் கழிச்சு தான் எடிட்டிங் ரூம்குள்ளேயே அனுப்புவாங்க.
ஆமா.
அந்த பேடத்தை எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு படம் ஒர்க் பண்ணணும். டிஸ்கஷன் ரூமுக்குள்ளே போகிறதுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு படம் ஒர்க் பண்ணணும். இன்றைக்கி அப்படி கிடையாது.
கிளாப் அடிக்கிறதுக்கெல்லாம்
கிளாப் அடிக்கிறதா வந்து ஒரு ரெண்டு படத்தில் ரெண்டாவது படத்துல தான் கிளாப் அடிப்பாங்க.
ம்.
முதல் படத்தில் போகிற ஒரு ஏடியா இருந்தாருன்னா அவர் வந்து அட்மாஸ்பியர் கிளியர் பண்ணுற வேலையை பார்ப்பான். ஒதுக்கு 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 கூடத்தை ஒதுக்கி விட்டுட்டு நிற்கணும், Field clear பண்ணணும்.
Field field field. <laughs>
அது அந்த கடைசி அசிஸ்டாக போகிறவங்களுக்கு ஓரளவுக்கு ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருந்துச்சுன்னா காப்பி எடுக்க சொல்லுவாங்க.
ம்.
ஸ்கிரிப்ட் அந்த இதை வந்து காப்பி விடணும். இப்போல்லாம் டைப் பண்ணுறாங்க, ஸ்டோரி போர்டு பண்ணுறாங்க, நிறையா போயிடுச்சு.
ஆமா.
அப்போல்லாம் காப்பி எடுக்கணும். ஒரு சீனை வந்து கிட்டத்தட்ட ஒரு படத்துக்கு அறுபது சீனா அறுபது சீன் காப்பி எடுக்கணும். பெரிய ஃபைல் வந்து கையிலேயே எழுதணும். ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருந்துச்சுன்னா அவனை அசிஸ்டன்ட் சேர்த்துக்கிடுவாங்க. அந்த காப்பி பண்ணுற ஆள் வந்து அட்மாஸ்பியரை கிளியர் பண்ணணும். அப்புறம் கிளாப் போர்டு அடிக்கணும். அப்புறம் கண்டினியூட்டி பார்க்கணும். அப்புறம் தான் ரிப்போர்ட் எழுத விடுவாங்க மூணாவது நாலாவது படத்தில். ஒரு மூணு நாலு படத்துக்கு பிறகு தான் நீங்கள் எடிட்டிங் ரூமுக்குள்ளேயே போக முடியும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு மூடி மறைச்சி மந்திரமாக வச்சுருந்த விஷயத்தை இன்றைக்கி ஓப்பன் ஆகிடுச்சு. இன்றைக்கி திறமை இருக்கா, நீங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து சோஷியல் மீடியாவில் போடலாம். அது நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு ப்ரொடியூசர் தேடி வரலாம். இன்றைக்கி ஒரு நடிகரை அப்ரோச் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு மெயில் போட்டால் போதும், உங்களை கூப்பிட்றாங்க. உங்களுடைய ப்ராஜெக்டை காமிக்கலாம், காமிச்சு பேசலாம். ஒரு தயாரிப்பாளர் கன்வின்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன் பாருங்கள் அப்படின்னு. இதெல்லாம் இன்றைக்கி டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. இன்றைக்கி யார்ட்டையும் ஒர்க் பண்ணி தான் படம் பண்ணுற ஒரு அந்த நிலைமை மாறிடுச்சு.
முன்னாடி இருந்த டைரக்டர்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட ஏடியா இருந்து போறவங்க ஒரு ப்ரொடக்ஷன்ல அப்ரோச் பண்ணும்போதோ, ஒரு ஹீரோயிட்ட அப்ரோச் பண்ணும்போதோ, இவங்களுக்கு கால் பண்ணி கேட்குற ஒரு வழக்கம் இருந்திருக்கு. ஏதாவது உங்களோட அசிஸ்டன்ட் சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு, படம் பண்ணுறதுக்கு பட்ஜெட் இவ்வளோ சொல்கிறாரு, நம்பி பண்ணலாமான்னா பண்ணுங்க, நம்ம பசங்க தான் அப்படின்னு சொன்ன டைரக்டர்ஸ்களும் இருந்திருக்காங்க. அதை தாண்டி இல்லை அதெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணி ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்கிட்ட வந்து கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான வழக்கங்கள்லாம் இருந்து அதை சொல்கிறாங்களா? இதெல்லாம் உண்மையான?
இல்லை, அந்த காலத்தில் பெரும்பாலும் வந்து டேரக்டர்ஸே அசிஸ்டன்ட் படங்கள் வாங்கி கொடுத்துருக்காங்க.
வாங்கி கொடுத்துருக்காங்க.
பெரும்பாலும் நிறைய டேரக்டர் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. யாரும் அந்த மாதிரி காலவாரி விடுறது வந்துடவே கூடாதுன்னு நினைக்கிறதெல்லாம் கிடையாது. தன் தன்ட்டிருந்து சண்டை போட்டு கோச்சிட்டு போன அசிஸ்டன்ட் கூட கடைசியில் படம் பண்ணுறப்ப அந்த படத்துக்கு ஆடியோ லான்ச்சில் போய் நின்று வாழ்த்தி பேசிக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க அந்த காலத்துலனா ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய டேரக்டர், அவர்கிட்ட வேலை பார்த்த ஒரு பெரிய டேரக்டர், அந்த டேரக்டர்கிட்ட ஒரு ஒரு படம் ஒர்க் பண்ண ஒரு உதவி இயக்குனர் வந்து அவர்கிட்ட சண்டை போட்டு வந்துடுறாரு.
அந்த காலத்தில். ம். சரி, ஓகே. ம்.
வந்துட்டு அதுக்கு பிறகு அங்கங்கே போயிட்டு ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்துக்கு முதல் நாள் போயிட்டு அவர்கிட்ட இன்விடேஷன் கொடுக்குறாரு, ஆடியோ லான்ச். அது வரைக்கும் அவரை பார்க்கல.
சரி.
அவர்கிட்ட வந்து ஒரு சண்டை போட்டுறாரு. ஒரு பெரிய tamil சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு டைரக்டர்கிட்ட ஒரு படம் ஒர்க் பண்ணுறாரு. அந்த படத்தில் அந்த டைரக்டரோட சண்டை போட்டு வெளியே வந்துடுறாரு. நான் வந்து படம் பண்ணிட்டு தான் அடுத்து உங்களை பார்ப்பேன்ற மாதிரி ஏதோ ஒரு ரிவெஞ்சில் வந்துடுறாரு. கிட்டத்தட்ட பத்து வருஷம் கழிச்சு அவர்கிட்ட கான்டாக்டே இல்லை, பார்க்கவே இல்லை. இவர் படம் பண்ணி முடிச்சிட்டார். அந்த படத்தோட ஆடியோ லான்ச் நடக்குது. ஆடியோ லான்ச்சோடைய அந்த இன்விடேஷன் எடுத்துகிட்டு டேரக்டர்கிட்ட போகிறார். சார் இந்த மாதிரி நான் படம் பண்ணிட்டேன் சார், ஆடியோ லான்ச் வச்சுருக்கேன். என்னடா கோச்சிட்டு போனால் திருப்பி படம் பண்ணிட்டு வந்திருக்கேன், சரி நல்லா இருடா, நல்லா பண்ணுறா. இல்லை நீங்கள் வந்து என்னை வாழ்த்தி பேசணும்.
ம்.
அவர் வந்து அப்போ அவர் உடம்பு முடியாமல் இருந்தார். வந்து ஸ்டேஜில் ஏறி அவரை வந்து அவ்வளோ புகழ்ந்து வாழ்த்தி பேசி ஒரு மிகப்பெரிய ஒரு திறமையாளன், திறமைசாலி, பெரிய லெவலில் வருவான் என் பையன் அப்படிங்கிற மாதிரி வாழ்த்திட்டு பண்ணார். இதெல்லாம் அந்த பக்குவம் அன்னைக்கு அன்னைக்கு டேரக்டர் சேர்ந்து நம்மளை மாதிரி தான் அவன் கஷ்டப்பட்டு வந்தான். ஷூட்டிங் ஸ்பாட்டில் திட்டுவாங்க, அடிப்பாங்க, நடக்குதுங்கிற விஷயங்கள்லாம் வேறு விஷயம். ஆனால் அவன் அடுத்தவனோட லைஃப் எப்படி அவன் செட்டில் பண்ணிக்கிற போகிறான் அப்படிங்கிறது ஒரு அப்பா மாதிரி ஒரு அண்ணன் மாதிரியே கைட் பண்ணுவாங்க. கே எஸ் ரவிக்குமார் இருந்தாலும் சரி, விக்ரமன்கிட்ட இருந்தாலும் சரி, பார்த்திபன் இருக்கவங்க அவங்களும் ரெஃபர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு, நிறைய சம்பவம் நிறைய சம்பவங்கள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா அந்த மாதிரி ஒருத்தவங்களும் கான்டாக்ட் இல்லை. இன்றைக்கி வந்து எல்லாம் தனித்தனி, ஒரு படம் முடிஞ்சிச்சு, நீ உன் வேலையை பாரு, என் வேலையை பார்க்குறேன், ஹாய் ஹாய்ன்ட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி பெருசாக இல்லை. ஒரு சில பேர் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்காக படம் பண்ணுறாங்க. அப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க.
இதெல்லாம் போய் எங்கே முடிய போகுதுன்னு தெரியவே இல்லைண்ணே. பார்ப்போம் எங்கே போய் முடியுதுன்னு. ரொம்ப நன்றிண்ணே, நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.
நன்றி.